இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. பாட்டாளி மக்கள் கட்சியின் திருவாடனை ஒன்றிய அலுவலக திறப்பு விழா மற்றும் ஒன்றியத்தில் பல்வேறு இடங்களில் கட்சி கொடி ஏற்றி வைத்து மாற்றுக் கட்சியிலிருந்து 50க்கும் மேற்பட்டோர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை ஒன்றியத்தில் ஒன்றிய செயலாளர் தர்மராஜ் தலைமையில் மாவட்ட தலைவர் சந்தானதாஸ், ஒன்றிய தலைவர் மணி முன்னிலையில் மாவட்ட செயலாளர் அக்கீம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திருவாடனை ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சியின் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். அலுவலகத்தின் முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியினை ஏற்றி வைத்து ஒன்றிய கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு திருவாடனை ஒன்றிய செயலாளர் தர்மராஜ் தலைமையில் மாவட்ட தலைவர் சந்தானதாஸ், ஒன்றிய தலைவர் மணி முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் அக்கீம் கலந்து கொண்டு ஒன்றிய மற்றும் கிளை கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கினார். திமுகவை சேர்ந்த ஆட்டோ சக்திவேல் உட்பட அதிமுக மற்றும் பல்வேறு இயக்கங்களில் இருந்து 50க்கும் மேற்பட்டோர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தனர்.
போராளி மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சி இளம் போராளி மருத்துவர் சின்னையா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, அண்ணன் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி.
அவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் தர்மராஜ் மற்றும் மாவட்ட செயலாளர் அக்கீம் ஆகியோர் சால்வைகள் அணிவித்து வரவேற்றனர். அதன்பின் வெள்ளையாபுரம், புலியூர், நம்புதாளை, அரசத்தூர், புல்லூர் ஆகிய 10 பகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியினை ஏற்றி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட அமைப்பு செயலாளர் சதாம் ராஜா, மாவட்ட துணை செயலாளர் கலந்தர் ராசிக், மண்டபம் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன், திருப்புல்லாணி ஒன்றிய செயலாளர் மக்துல்கான், ராமநாதபுரம் ஒன்றிய செயலாளர் ஷெரீப், கீழக்கரை நகர செயலாளர் லோகநாதன், ராமநாதபுரம் நகர செயலாளர் பாலா, தொண்டி பேரூர் கழக செயலாளர் ஹரிகரசுதன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் இப்ராஹிம், மாவட்ட அமைப்பு துணை செயலாளர் இஸ்மாயில், இளைஞர் சங்க செயலாளர் துல்கர், மாணவர் சங்க செயலாளர் சந்தோஷ், ஒன்றிய கழக நிர்வாகிகள் புலியூர் ஆட்டோ சக்திவேல், அரசத்தூர் சார்லஸ், புல்லூர் பிரபு, மண்டலக்கோட்டை நம்புதாளை கிளைக்கழக நிர்வாகிகள் திருவேலன், கரிகாலன், கந்தா, குப்புப்பிச்சை, மணிதீபன், சக்திவேல் மற்றும் பெண்கள் உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வணக்கம்.
ஆ ரைட்.
அண்ணே, இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க திரும்பி பாருங்க பொறுத்தோடைய.
அப்படி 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 நில்லுங்க, அப்படி நில்லுங்க.
இங்க திரும்பி பாருங்க பொறுத்தோடைய.
அண்ணே, இல்லைண்ணே.
அண்ணே, யாராவது பேசலாம்.
திருவாடானை ஒன்றிய அலுவலகம் இன்று சீரும் சிறப்புமாக நாம் திறந்து வைத்துள்ளோம். இந்த நிகழ்வை நமது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமநாதபுரம் மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அக்கீம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில் நமது இந்த நிகழ்வை மற்றும் இந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் பல்வேறு விவரங்களை அண்ணன்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் திருவாடானை ஒன்றியத்தினுடைய தலைமை அலுவலகத்தை இன்று ஒன்றிய செயலாளர் ஆற்றல் மிகு சகோதரர் அண்ணன் தர்மராஜ் அவருடைய தலைமையில் இன்று திறப்பு விழா காணப்பட்டுள்ளது. இது நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பொற்காலம். மிகவும் சிறப்பாக அனைத்து ஒன்றியங்களிலும் இன்று அலுவலகங்கள் திறக்கப்பட்டு மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்றாட பிரச்சனைகளையும் அவருடைய அத்தியாவசிய பிரச்சனைகளையும் போராடி வெற்றி கொடுக்கக்கூடிய கட்சியாக நம்மளுடைய கட்சி இருக்கும். நம்முடைய கட்சி ஒரு அலுவலகம் திறக்கிறது என்றால், அந்த பகுதியில் கொடியேற்றுவது என்றால், அந்த பகுதி மக்களுக்கு இனிமேல் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நம்மளுடைய கட்சி தான் எடுத்து நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வகையில் இனி வரக்கூடிய காலங்களில் ஆண்ட கட்சியாக இருந்தாலும், ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியாக இருந்தாலும், ஏற்கனவே ஆண்ட கட்சியாக இருந்தாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மக்கள் தீர்வு காண சொல்லக்கூடிய ஒரே இடமாக இந்த அலுவலகம் அமைய வேண்டும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் நம்முடைய பாட்டாளி சொந்தங்கள் உயிரை கொடுத்து கூட நம்முடைய பிரச்சனைகளையும் மக்களுடைய இயற்கை வளங்களை காப்பதிலையும் மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை மீட்டுக் கொடுப்பதிலையும் நாம் முழு முயற்சி எடுத்து நாம் மக்களுக்கான கட்சி, இது பாட்டாளி மக்களுக்கான கட்சி என்பதை நாம் நிரூபித்து காட்ட வேண்டிய தருணத்தில் உள்ளோம். வருகின்ற தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான தேர்தல். பொறுப்பாளர் அனைவரும் ஒத்துழைமையோடு இருந்து இந்த தேர்தலில் நம்மளுடைய ஐயா அவர்கள் யாரை கூட்டணிக்கு தலைமை ஏற்கிறார்களோ, யாரை கூட்டணிக்கு சேர்க்கிறார்களோ, நம் கட்சி இங்கு நிற்பதற்கான சூழ்நிலை உருவாகி வருகிறது. ஏற்கனவே 15 தொகுதிகள் ஐயா அவர்கள் பேசியதாகவும் அதில் ராமநாதபுரம் பகுதியும் சேர்த்து கேட்டுள்ளதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி வந்த ஒரு காரணம் வந்தாலும் நம்மளுடைய கட்சியை வெற்றி பெற வைக்கக்கூடியது உங்களுடைய பொறுப்பு. எடுத்து போராடி வருகிறோம். 3 முக்கிய பிரச்சனை இருந்தது. ஒரு பிரச்சனை நாம் மணல் பிரச்சனை நாம் வெற்றி பெற்று மணல் அள்ளுவதை தடுத்து நிறுத்தி உள்ளோம்.
இருங்க வரணும்.
அது மிகவும் சிறப்பான கவர்னர் வரைக்கும் இந்த பிரச்சனை கொண்டு சென்று கவர்னருக்கு கருப்பு கொடி காண்பித்து இந்த மணல் அள்ளும் பிரச்சனையை நாம் நிறுத்தி வைத்தோம். அது சம்பந்தமாக நம்மளுடைய மாவட்ட தலைவர் நாங்கள் சிறை சென்று வெற்றி வாகை சூடி வந்த இந்த நிகழ்விற்கு கலந்து கொண்ட அனைத்து பொறுப்பாளர்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இரவு பகல் பாராமல் நம்மளுடைய மாவட்ட தலைவர் ஒன்றாக இருந்து ஒன்றிய அலுவலகத்தை திறந்துள்ளார்கள். வருங்காலத்தில் அனைத்து ஒன்றியங்களிலும் அலுவலகம் திறக்க வேண்டும். மற்ற ஒன்றிய செயலாளர்களும் அந்த அலுவலகத்துக்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன்.
வெற்று பந்தாவுக்காக இல்லை, எப்போதுமே ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அதை வந்து நிறைவேற்றணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தோட, ஆழ் மனதோட, அந்த ஒரு பெரிய இதோட தான், திட்டத்தை நோக்கத்தோட நம்ம இந்த இதை செயல்படுவோம். இது ஏதோ சும்மா ஒரு எலெக்ஷன் தேர்தல் வருது, தேர்தலுக்கு ஒரு அலுவலகம் திறக்கணும், அதுக்காக ஒரு கொடியேற்றணும், மற்றவர்கள்ட்ட காட்டணும், ஃபோக்கஸ் காட்டணும், அந்த விஷயமே இல்லை. நம்ம கட்சி இந்த தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க கட்சியாக உருவாக்க வேண்டும். அதில் பாட்டாளி மக்கள் கட்சி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நமது கோட்டையிலே முதலமைச்சராக
வாங்க போலாம். அங்க வாங்க, சிறுபான்மை. தமிழக போராளி மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி வருங்கால தமிழக மருத்துவர் சின்னையா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் தமிழக போராளி மருத்துவர் ஐயா தமிழக போராளி மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா பாட்டாளி மக்கள் கட்சி.
வாழ்க, வளர்க, வாழ்க, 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 வளர்க, வாழ்க, வாழ்க, வளர்க.
அந்த கயிறு.
ராமநாதபுர கிழக்கு மாவட்டத்தின் திருவாடானை ஒன்றியத்தினுடைய ஒன்றிய கட்சி அலுவலகம் ஒன்றிய செயலாளர் அண்ணன் தர்மராஜ் அவர்களுடைய தலைமையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அலுவலகம் திறந்து வைத்து இன்று செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் வருகின்ற 19ஆம் தேதி அந்த பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று மாபெரும் முற்றுகை போராட்டம் நடத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கொடியேற்றத்தினுடன் சேர்ந்து இன்று அலுவலகம் திறக்கப்பட்டு 10க்கும் மேற்பட்ட இடத்தில் திருவாடானை ஒன்றியத்தில் உள்ள பகுதிகளில் இன்று சீரும் சிறப்புமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடிகளை ஏற்றி பொறுப்பாளர் அனைவரும் மிகவும் சிறப்பாக சென்று கொடியேற்றோம் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம்.
சொல்லு.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.